Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரதம மந்திரியின் கிசான் பிஎம் கிசான் திட்டத்தோட இருபத்தி இரண்டாவது தவணை இருபத்தி இரண்டாவது தவணை தமிழ்நாட்டு மக்களுக்கு, விவசாயிகளுக்கு எப்போ எந்த மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக யாருக்கெல்லாம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் வந்து கிடைக்காது, உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னென்ன கேஒய்சி அப்டேட் வந்து பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த பிஎம் கிசான் திட்டத்தோட ரெகுலரான அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுடைய மொபைலுக்கு வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை ஒரு லைக் பண்ணிவிடுங்க. பிஎம் கிசான் மந்திரி, அதாவது பிரதம மந்திரி கிசான்ஸ் இருபத்தி இரண்டாவது தவணை வருடந்திர ஆறாயிரம் ரூபாய் வந்து தொடர்கிறது. ஸோ இந்த ஆறாயிரம் ரூபாய் அப்படின்றது ஒவ்வொரு வருஷமும் கேஒய்சி அப்டேட் வந்து பண்ண சொல்கிறாங்க. ஸோ கேஒய்சி யாரெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் உங்களோட வங்கி கணக்கில் அந்த மூன்று தவணைகளாக ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஸோ ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல கேஒய்சி பண்ணியிருக்கணும். ஆல்ரெடி நம்ம வீடியோக்கெல்லாம் நிறைய சொல்லியிருந்தோம். கேஒய்சி கேஒய்சி வருஷம் வருஷம் நீங்கள் வந்து இந்த பிஎம் கிசான் திட்டத்தோட பயனாளராக இருக்கிறீங்க அப்படின்றத வந்து உறுதிப்படுத்துறதுக்கு தான் இந்த கேஒய்சி. நீங்கள் யாரான இடைத்தரகர்கிட்ட போனீங்க அப்படின்னா அவங்க ஒரு கமிஷன் எடுத்துகிட்டு உங்களுக்கு பாதி பணம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் டைரெக்டாக உங்கள் வங்கி கணக்கிலேயே வந்து விழுற மாதிரி பண்ணணும். ஸோ அதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா இந்தியா முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதி உள்ள விவசாயிகள் ஆண்டுக்கு ஆறாயிரம் தலா இரண்டாயிரம் முதல் மூன்று சம தவணைகளாக பெறுகிறார்கள். இந்த பணம் பயனாளியின் வங்கி கணக்கில் நேரடியாகவே அனுப்பப்படுகிறது. இப்போது ஒரு முக்கிய கேள்வி என்ன என்றால், குத்தகைதாரர்கள் மற்றும் குத்தகைக்காரர்கள் தங்கள் பெயரில் இல்லாத நிலத்தில் விவசாயம் செய்வார்கள். இந்த திட்டத்தின் இருபத்தி இரண்டாவது தவணை வந்து எப்படி இவங்க பெறுவாங்க? அதாவது யாருக்கெல்லாம் வந்து இந்த குத்தகைக்காரர்களுக்கும் குத்தகைதாரர்களுக்கும் வந்து பணம் கிடைக்குமா? அதாவது உங்கள் பேரில் வந்து நிலம் இருக்காது, ஆனால் நீங்கள் வேறு யார்ட்டையான குத்தகைக்கு எடுத்து வந்து வச்சிருப்பீங்க, அவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்றது வந்து டவுட்டு. ஏன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நில உரிமையாளருக்கு மட்டும்தான் இந்த பிஎம் கிசான் திட்டத்தோட அந்த இரண்டாயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ நிலம் வச்சுருக்கணும். இதுக்கு பேசிக்கான ஒரு எலிஜிபிலிட்டி அப்படின்னா உங்ககிட்ட சொந்தமாக நிலம் இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், இரண்டு பேர் மூன்று பேர் உங்கள் பேரில், உங்கள் பையன் பேரில், உங்கள் ஒய்ஃப் பேரில், இந்த மாதிரி மூன்று பேர் வந்து தனித்தனியாக நிலம் வச்சுருக்கிறீங்க. தனித்தனியாக நீங்கள் அப்ளை பண்ணால் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும்தான் இந்த பிஎம் கிசான் திட்டத்தின் மூலமாக நீங்கள் பயன்பெற முடியும். இந்த இகேஒய்சியை வந்து சரியாக முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இகேஒய்சி என்ன அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய இந்த விவசாய கார்டு, அதற்கப்புறம் உங்களுடைய பேங்க் பாஸ்புக், இது அனைத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அருகில் உள்ள கவர்மெண்ட் இ சேவை மையங்களில் இந்த பிஎம் கிசான் திட்டத்தோடு சேர்த்து நீங்கள் பதிவு பண்ணணும். வேறு யார்கிட்டையாவது நீங்கள் கொடுத்து பதிவு பண்ணக்கூடாது, நீங்களே வந்து டைரெக்டாக பண்ணணும். அப்போனா தான் உங்களுக்கு இந்த பிஎம் கிசான் திட்டத்தோட இரண்டாயிரம் ரூபாய் அப்படின்றது கிடைக்கும். ஸோ இதில் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட், ஆதார் நம்பர் உங்கள் நம்பர் தானா, மொபைல் நம்பர் உங்கள் நம்பர் தானா, பேங்க் பாஸ்புக் உங்களோட தானா என்ற மாதிரியான அனைத்து தகவல்களையும் அவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ செக் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு பணம் வந்து அனுப்புவாங்க. ஸோ இந்த இந்த இடைத்தரகர்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா அவங்க ஐநூறுரூபாய் எடுத்துக்கிட்டு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இதே நீங்கள் டைரெக்டாக உங்கள் வங்கி பாஸ்புக்கு இது எல்லாமே சரிவர பண்ணிட்டீங்க அப்படின்னா டைரெக்டாக உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். இதற்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா குடும்ப தலைவரோட பெயரில் நிலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப உறுப்பினர்கள் பயனடைய இந்த திட்டம் அனுமதிக்கிறது. ஆனால் குடும்ப தலைவரின் நில உரிமை ஆவணங்கள் இல்லை என்றால் அவர்கள் தினமும் விவசாயம் செய்தாலும் குடும்ப பணத்தை பெற இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து யாரோட பேர்ல நிலம் இருக்குதோ அவங்க தான் இந்த பிஎம் கிசான் திட்டத்துக்கு நீங்கள் பயன்பெற முடியும். ஸோ இந்த பிஎம் கிசான் திட்டத்தோட இருபத்தி இரண்டாவது தவணை இருபத்தி இரண்டாவது தவணை எப்போ கிடைக்கும் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வி. இந்த வருடத்திற்கான முதல் தவணை இருபத்தி இரண்டாவது தவணை. இந்த வருடத்திற்கான முதல் தவணை பிப்ரவரி இல்லை வந்து மார்ச்சுக்குள்ளே கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ பிப்ரவரி கடைசி இல்லை வந்து மார்ச் மாதங்களுக்குள்ளே, அதாவது எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த இருபத்தி இரண்டாவது தவணை கிடைச்சிரும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு ஒருவேளை அதெல்லாம் வந்து பண்ண தெரியலை அப்படின்னாலுமே நீங்கள் கவர்மெண்ட் இ சேவை மையங்களுக்கு போய் உங்களுடைய அந்த bank passbook, Aadhaar card, photo அதை எல்லாமே கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து செக் பண்ணி சொல்லிடுவாங்க. நீங்கள் இந்த கேஒய்சி பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு இந்த இருபத்தி இரண்டாவது தொகை தொகை வந்து உங்களுக்கு தடை செய்யப்பட்டு வச்சுருப்பாங்க. எப்போ வந்து இந்த இகேஒய்சி நீங்கள் அப்டேட் கொடுக்குறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு இந்த இரண்டாயிரம் ரூபாய் அப்படின்றது ஏறும். உடனடியாக வந்து நீங்கள் இந்த இகேஒய்சியை பண்ணிவிடுங்க. கூடிய சீக்கிரம் இந்த இருபத்தி இரண்டாவது தவணை பிஎம் கிசான் திட்டத்தோட தவணை உங்களுக்கு ஏறப்போகுது. ஸோ இந்த திட்டம் சார்ந்த அனைத்து தகவலுக்கும் மறக்காமல் நம்மளோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.